டகடகடன் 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 டகடகடன். நம்ம இனிமேலு இந்த ட்ரையாங்கிளை முடிக்கிறோம். நம்ம இனிமேலு இந்த ட்ரையாங்கிளை முடிக்கிறோம். நான் அந்த டாஸ்க்ல அரோரா பேரை எடுக்கல, ஆனா அந்த மூதேவி என் பேரை எடுத்துட்டா. அதனால ப்ரொமோ 3ல பார்வதி ஆதிரை கிட்ட நீங்க சின்ன பிள்ளைத்தனமா திருப்பி திருப்பி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கீங்க, விட்டு தொலைங்க அப்படின்னு சொன்ன உடனே பார்வதிக்கு வந்து கோவம் வந்துருச்சு. ஒண்ணு நடக்கிறான், நடந்து போய் என்னன்னு சொல்லி எட்டி பார்த்தா உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்வதி அரோரா வா அப்படி வெளியே போறாங்க. வெளியே உட்காந்துக்கிட்டு இந்த ட்ரையாங்கிள முடிக்கிறோம். இனிமேல் நான் பேச மாட்டேன். கமருதீன்ட்ட பேசுனா என்ன செருப்பால் அடி, நீ பேசுனா என்ன அடி, அதுக்கு மேல மிதி, அடிச்சால் அடி, மிதிச்சா மிதி, அம்மி மிதிச்சா அது அருந்ததி அப்படின்ற மாதிரி ப்ரொமோ 3ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஈர வெங்காயம் இல்லை. இன்னும் எவனும் திருந்தல மாமா, இன்னும் எவனும் திருந்தல. இந்த மாதிரி கண்டென்ட்டை நீங்க கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா என்ன பண்றது? இப்ப நீங்க இந்த ஃபயர் வருது பாருங்க, அரோரா கிட்ட பேசி நீ முட்டிக்கிற அந்த வேலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து கமருதீன் பெட்டு பக்கம் கூப்பிடுவான், பீலிங்ஸ் இருக்கு எனக்கு, பீலிங்ஸ் வந்துச்சு பீலிங்ஸ் அவன் பக்கம் நீ போன அப்படின்னா நீ வேலைக்கு ஆகாது. நீ இந்த லவ் ட்ரையாங்கிள முடிச்சிட்டல, முடிஞ்சிருச்சு. அது நாமினேஷன் இல்லையா? நாமினேஷன்ல இல்ல, அது ஏதோ இந்த விளையாண்டாங்கல்ல, கழுவுறது தேய்க்கிறது ஒரு டாஸ்க் பட்டிமன்றம் நடந்துச்சுல, அந்த பட்டிமன்றத்தை ஏதோ பேசியிருக்காங்க போல, லூஸ் தனமா டாக் பண்ணி விட்டுருக்காங்க. அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வந்து சும்மா கிரு கிருன்னு மேல போயிட்டா அப்படிங்கிறதான் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. ஸோ ஆதிரை கேட்ட உடனே பார்வதி பொங்கி எழுந்துட்டு ஓடி போய் இவ பக்கத்துல போய் உட்காந்துக்கிட்டு வா அரோரா நம்ம பேசுவோம், லவ் ட்ரையாங்கிள முடிப்போம், நான் லவ்லே இல்லையே அப்படிம்பா அவ. அரோரா நீங்க முடிச்சுக்கோங்க, எனக்கு அது பிரச்சனை இல்லை, நான் அவர் லவ்வே பண்ணல. லவ்வே பண்ணலையா? லவ் பண்ணாம எப்படி தடவிட்டு இருக்க, உனக்கு கோவம் வருது, பேச்சு வருது அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகுது. கரெக்டா இல்லையா? யாரையும் காணோம். ஏங்க இது ஹெவி ஹெவி ப்ரோமோங்க இது. நேரம் நீங்க வர வேணாமா எல்லாருமே கிளம்பி.
பாரு சொல்லியிருப்பில்ல, ஒரு நாமினேஷன்ல பாரு சொல்லியிருப்பா, நான் பர்சனல் விஷயத்த இங்க கொண்டு வந்த மாட்டேன் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, நாமினேஷன்ல இருக்காது. சரி, பாரு எப்படி சொல்ற மாதிரி கேட்பாளா? லவ் ட்ரையாங்கிள முடிப்பாளா? யார் யாருக்கெல்லாம் லவ் ட்ரையாங்கிள முடிச்சுட்டு பார்வதி ஃபுல் அண்ட் ஃபுல் கண்டென்ட்ல ஃபோக்கஸ் பண்ண போறேன்னு நினைக்கிறீங்க? யாரெல்லாம் அப்படி நினைக்கிறீங்க? ஃபுல் ஃபுல் கண்டென்ட் தான் இனிமேல், யார் ஃபோக்கஸும் கிடையாது, கம்யூனிட்டியும் கிடையாது, எனக்கு அரோரா கிடையாது, இனிமேல் full and full game focus அப்படின்னு சொல்லி பார்வதி எவ்வளவு தூரம் போவான்னு நினைக்கிறீங்க? வந்துச்சு ஃபீலிங், வந்துச்சு ஃபீலிங், கம்மா வாடா. கேம்ல ஃபோக்கஸ், கேம்ல ஃபோக்கஸ். இந்த கிஷோர் குமார் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்று சொல்லிடுவான், அவளும் பெண் தானே. தீபக் நோலன் ஒருத்தன் இருப்பான், அவனை வந்துட்டு அவளும் பெண் தானே, அவளுக்கு அச்சன் ஆரம் பயிர்ப்புன்பாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிட்டே கிடப்பாங்க. என்னடா இது? அதாவது ஒரு விஷயத்தை அவன் எடுத்துட்டாலாம் அரோரா, அதை எப்படி எடுத்தா? அவ எடுத்தது தப்பு, நான் எடுக்க விட மாட்டேன், நான் போய் இப்ப என்ன பண்ண போறேன் அப்படின்னா அரோராட்ட பேச போறேன். அதாவது இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுமா? இந்த மூல காரணம் ஒருத்தர் இருப்பார், யார் தெரியுமா? சேதுபதி. சத்யா விலாக்ஸ் பாத்தீங்களா? அது நீங்க பாத்துட்டீங்களா? நான் பார்த்தத செம, வெரி குட். அதாவது உள்ள வந்து ரம்யா வந்து பாத்தீங்கன்னா அவ என்னமோ ஃபர்ஸ்ட் டைம் கேப்டன் ஆன மாதிரி, இந்த உலகத்திலே அவ தான் கேப்டன் ஆன மாதிரி அவ ஒரு பெரிய ஸ்பீச். யாராவது லேட்டா வந்தீங்கன்னா அங்கிருந்து ஓடி வரக்கூடாது, ஓரமா உட்காரணும், யாராவது வந்து ஓவரா பண்ணீங்கன்னா நீல் டவுன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ரூல்ஸ் போட்டுட்டு இருக்கா. அது ஒரு பக்கம் ரம்யா போடட்டும், அது வேற விஷயம், நல்லா தான் பண்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அரோரா வந்து kamal இந்த சைடு வந்து உரசி தேய்க்கிறதுக்கு, வினோத் இந்த சைடு தேய்க்கிறதுக்கு, கை அமுக்கிறதுக்கு, அப்புறம் அந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரோரா எஃப்ஜே தலையை அப்படி இப்படி வச்சுக்கிறான். தலையை ஒருத்தனுக்கு, சோல்டர் ஒருத்தனுக்கு, கை ஒருத்தனுக்கு, இந்த மாதிரி மூணு விதமான பக்கத்துல உட்காந்து தேய்ச்சி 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 வந்து பாத்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு பார்க்க முடியுது. சரியா? பாரு கேம்லாம் போயிடுச்சு, அவ்வளோதான். பாருக்கும் டைட்டில் கிடையாது இனிமேல், வேலைக்கு ஆகாது, அவ்வளோதான். டைட்டில் தூக்கி ஓரமா வைங்க. இனிமேல் டைட்டில் பாருக்கும் கிடையாது, விக்கல்ஸ் வேற என்ன விக்கல்ஸ் விக்ரமும் கிடையாது.
யாரு டைட்டில் உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு ஒரு மாடரேட்டரையும் காணோம். தருணை காணோம், நந்துமாவை காணோம், திவ்ய ஸ்ரீவையும் காணோம். நல்லா பண்றீங்களா, சூப்பர், சியர்ஸ் அப்படின்ற மாதிரி. இதுல எடிட்டர் வாழ்றான் போட்டு மியூசிக்க. அண்ணா நீ இருக்கியாமா? சரிம்மா, நன்றிம்மா. ஐயா இந்த கன்றாவி காதலுக்கு ஒரு 2 கார்டு இல்லையா? எப்படா முடிப்பீங்க? என்ன பொறுத்த வரைக்கும் எப்ப முடிப்பீங்க சொல்லுங்கடா, எப்ப முடிப்பீங்க இந்த லவ் ட்ரையாங்கிள்? எப்ப முடிப்பீங்க? கம்முருதினா யாரோட பக்கத்துல வரக்கூடாது, அரோரா கம்முருதி பக்கம் போகக்கூடாது, பாரதியும் கம்முருதி பக்கத்துல வரக்கூடாது. எப்ப முடிப்பீங்க? எங்க திவ்யா வந்து பாத்தீங்கன்னா ரம்யாவுக்கு பாயிண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தீங்களா? ஏய் திவ்யா நல்லா பாயிண்டா விளையாடுறடி, நீ பாயிண்டா விளையாடு, நல்லா விளையாடுற, பட் இருந்தாலும் பாயிண்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா பேசுற, நல்லா பழகுற, ரம்யா வந்து ரொம்ப நல்லா இருக்கா. தருணே தருணே தருணுக்கு தருணே தருணுக்கு தருணே தருணுக்கு தருணே தருணுக்கு தருணே. இந்த சீசன் முடிகிறக்குள்ளேயே நம்ம பைத்தியக்காரன் ஆக்கி நம்மளை வந்து முடிச்சு விட்டுருவாங்க போல நினைக்கிறேன். முடிச்சு விட்டாங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க. சரி, இப்போதான் நல்லா தெளிவா கேட்கணும் இந்த ப்ரோமோவை. வாங்க ப்ரோமோக்குள்ள போவோம். சத்யா ப்ரோமோக்குள்ள போவோமா?
நான் ஓப்பனா சொல்றேன், அமிதா அரோரா தான் யோசிச்சேன். ஓகே, அப்பனா இது நாமினேஷன் தான். கரெக்டாக சொல்லிட்டார் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், கரெக்டாக சொல்லிட்டார் நாமினேஷன் தான்.
நான் திரும்ப திரும்ப வந்து அந்த பர்சனல் ரீசனை வந்து
நான் திரும்ப திரும்ப அந்த பர்சனல் ரீசன் கொண்டு வந்து நாமினேட் பண்றது கிடையாது. இவர் நாமினேட் பண்ணதை வந்து பிக் பாஸ் அறிவிச்சிட்டார் போல, தடவிட்டு இருக்கா அப்படின்றத ஒரு அறிவிச்சிட்டார் போல. ஒன்றும் டென்ஷன் ஆயிட்டான்.
கூடாது. அந்த ட்ரையாங்கிள் மேட்டரை வந்து உடைக்கணும்னு சொல்லி
அந்த ட்ரையாங்கிள மேட்ச் நான் உடைக்க போறேன். ட்ரையாங்கிள் கிடையாது. நீ அதை உடைச்சா என்ன மூதேவி, உடைக்கலன்னா என்ன மூதேவி, மூஞ்சி முகரையும் பார்.
நான் வந்து அதை பண்ணேன்.
நான் வந்து அதை பண்ணல.
அவன் கரெக்டா அந்த விஷயத்த சொல்லி தான் சொல்லியிருக்கான்.
என்ன கரெக்டா? ஐயோ இப்படி சொல்லியிருக்கா பாருங்களேன், அம்மாடி பார்வதி இப்படி சொல்லிட்டாங்களே,
விஷயத்த சொல்லி தான் சொல்லியிருக்கான்.
இவ்வளவு பாருடி, இந்த எம்சி சொல்லி தான் சொல்லியிருக்காடி நாமினேஷனு. நீங்க ரெண்டு பேரும் பண்றது ரொம்ப சில்லியா இருக்கு, சல்லி சல்லியா நொறுக்கிடுவாங்க போல. கேவலமா பண்றீங்க, நீங்க பண்றது சரியில்லை. நீங்களா ஏன் கிரியேட் பண்றீங்க? இந்த பலூன் வேற சும்மாவே இருக்காது, ஒழுக்க மாதிரி பேசுவா, உத்தமி மாதிரி பேசுவா பலூனு, சரியா?
அதுக்காக ரெண்டு பேரும்
ஏன் ஏன் ரெண்டு பேரும் பண்றீங்க? பண்ணாதீங்க. செல்லி
அரோரா பேசலாம்.
அரோரா பேசலாம். வாக்கிங்ல போறாங்க. அரோரா இந்த ட்ரையாங்கிள முடிச்சுட்டு நான் எங்க போறது கண்டென்ட்டுக்கு? துசாரும் இல்ல நீங்களும் இல்ல, யாரை வச்சு டிராவல் பண்றது? எனக்கு கண்டென்ட் இல்ல, நீ தான் கண்டென்ட் பாரு. பலூன் அப்படி பாக்குது, ட்ரையாங்கிள் முடிக்கவா? அது எப்படி முடிப்பேன் பாரு, மூஞ்சி முகரை. எடிட்டர் மியூசிக் ஆரம்பிச்சார் பாருங்க, மியூசிக் பாருங்க. அரோரா ட்ரெஸ் இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. ஒரு குடும்ப பெண், ஒரு கலாச்சாரத்தை பார்க்கக்கூடிய ஒரு பெண் அணிய வேண்டிய ஒரு ட்ரெஸ். கலாச்சார காவலர், கலாச்சாரம் கலாச்சாரம் இன்னைக்கு அற்புதமா இருக்கு. Homely look, homely. Subscriber சொன்னா கரெக்டா தான் இருக்கும். ஆமா, நாங்க தான் தப்பு பண்ற ரிவ்யூ இருக்கு. அதை விடுங்க, இது நல்லா இருக்கு. அப்ப இவங்க லவ் பண்றது தானா? எனக்கு ஏன் தெரியுமா ரொம்ப ஹாப்பியா இருக்கு? ரம்யா கேப்டன் ஆயிட்டால, அவ டான்ஸ் தெரியும்ல.
வந்ததுல இருந்தே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்டக்காரியோடைய ஆட்டம் நீ பாத்தியா இல்லையா மவளை
யாரும் வரக்கூடாது, அங்கதான் நிக்கிறான். சும்மா சொல்லாத கேட்டா அவன் ஓரமணிக்கு சொல்ல வேணாம். kamal இல்லாட்ட வந்தானா அவன் பின்னாடி நிற்கணும், அரை பக்கத்துல உரசக்கூடாது.
அப்படின்ற மாதிரி பலதரப்பட்ட விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா சொல்றா, சீரியஸா இருக்கணும்ன்றா, மைக்கு போடலன்னா உடனே உடனே தண்டனைன்றா, அடிச்சு துவைக்கிறா. எனக்கு கொடுத்தது இது வந்து பாத்தீங்கன்னா வேற லெவலு. ஓகே, ஸோ ரம்யா பார்வதி கிட்ட இருந்து விக்ரம் கிட்ட இருந்து டைட்டில் தள்ளிட்டு போறா. எழுதிட்டீங்களா எல்லாம்? நோட் எடுத்துக்கோங்க. சரி, நோட் எடுங்க, நோட் எடுங்க எல்லாம். ட்ரையாங்கிள் ஸ்டாப் ஆகுமா அப்படின்னு கேளுங்க. நோட் எழுதிட்டீங்களா எல்லாம்? ட்ரையாங்கிள் எப்ப நிப்பாட்டப்படும், ட்ரையாங்கிள் எப்ப நிறுத்தப்படும் அப்படின்னு எழுதுங்க. ஒன்று ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரம்யா டைட்டில் எழுதிருக்கீங்க, ஆட்டோக்கார் எழுதிருக்கீங்களா, பலூன் எழுதிருக்கீங்கல்ல, பேப்பர் ரோடு எழுதிருக்கீங்கல்ல. இப்போ லாஸ்டா என்ன ஆட் பண்ணியிருக்கேன் நான்? ஆதிரை ஆட் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ இதுதான் பாயிண்ட். இதை நம்ம சொன்ன மாதிரியே நடக்குது. ரம்யா வந்து டைட்டில் வின் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிரியேட் ஆகும். ஏன்னா இவங்க ட்ரையாங்கிளை வந்து அதை ட்ரையாங்கிள் எடுத்து ஸ்கொயரா மாத்தி இல்லை ரெக்டாங்கிளா மாத்தி சர்க்கிள் மாத்துறதுக்குள்ளேயும் இங்க ஆட்டோக்காரி வந்து பாத்தீங்கன்னா டைட்டில் எடுத்து டைட் விளையாடிட்டு இருப்பா. ஏன் மீனம் போன மீனம் மோனசே மீனம் மோனசே அப்படின்ட்டு. அதனால நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா இருக்கும். பெண் பாரோ பண்ணிக்கலாமா? ரம்யா டான்சிங் வித் ஏஆர்எம்ல 6 தான் வின்னர். ஆமா, போன வட்டம் வந்து முத்துக்குமரன் வின் பண்ணார்ல, இந்த வட்டம் 6. விஜய் சாண்டை பிடிக்க போவது பேப்பர் ரோடி தான். பயங்கர துக்கமா இருக்கு, ஏன் தெரியலையே. ட்ரையாங்கிளை ஸ்டாப் பண்ண வாய்ப்பு இல்லை ராஜா, ஸ்டாப் பண்ண வாய்ப்பு இல்லை. சரி, இந்த ராபிட்டு டாடா ஸ்டோரி மாதிரி ஃபைனலி ரம்யா வின் பண்ணுவா. ஆமா, முதல்ல இருந்து ஆடணும்னு முக்கியம் கிடையாதா, கடைசி யார் எப்படி அவர் டைலாக் பாருங்க. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட்ல இருந்து யார் முத போடுறாங்கிறது முக்கியம் கிடையாது, லாஸ்ட்ல யார் ஃபர்ஸ்ட் வர்றாங்கிறது தான் முக்கியம். நான் ஜெயிப்பேன்டா கண்டிப்பா. ரம்யா ரம்யாடா ஆட்டக்காரி ரம்யா. சரியா, சும்மாலாம் பேசாதீங்கடா, கட்டம் கட்டி தூக்குறேன் பாரு. இந்த மாதிரி ஆட்டத்தை பாருங்கடா பயல்களா. ரம்யா அவங்க ரம்யா வின் பண்ணிட்டோன்ட்டாங்க. ஜெயந்தி கடுப்பாயிட்டாங்க, என்னடா இது இதுன்ட்டு. ஏய், இந்த மேல ஏன் மதுரக்கார கிளியும் கிடையாது, காதல் மைனாவும் கிடையாது. இந்த மேல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டக்காரி ரம்யா. முடிச்சுக்கிறேன், வாங்கடா நீங்களும் உங்க இதுவும் ஆட்டக்காரி ரம்யாடா.